ஒரு சூப்பரான ஒரு காரக்குழம்பு தான். நம்ம சூப்பர் ஹீரோ வந்து போட்டிருக்கேன் இல்லையா? ஏன்னா மாங்காய் தாங்க இப்போ தனி டேஸ்ட்டே. இதை போட்டாலே எல்லா குழம்புக்கும் ஒரு தனி சுவை தான் இருக்கும். அது கூட வந்து கொடை மிளகா முட்டை பொடி மாசம் செஞ்சால் எப்படி இருக்கும், சூப்பர் காம்போவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே புரியும். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு கிராமத்து ரெசிபி தாங்க. நம்ம பாட்டி காலத்துலலாம் வச்ச ஒரு சாதாரண வந்து குழம்பு தான். ஆனால் அதனோட டேஸ்ட்டுக்கு வந்து எப்பயுமே அதுக்கு ஈடு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது இந்த வெயிலுக்கு. காரக்குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டணும். வெந்தயமும் சேர்த்துக்கணும், உடம்புக்கு குளிர்ச்சி தரும். வெங்காயம் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் விலை கம்மி, அதுவும் இல்லாமல் நமக்கு அதுவுமே வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா வதங்கட்டும். நடுவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு குட்டி ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், அப்படியே கேட்டுகிட்டே நம்ம வந்து வேலையை பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஸ்கூலில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்க மிஸ் வந்து டேபிள்ஸில் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அவன் ஒன்று எழுதி காமிச்சிருக்கான். ஆனால் ஒரே ஒரு மிஸ்டேக், நடுவில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கான். அதுக்கு வந்து அவங்க மிஸ் வந்து அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் சூப்பராக எழுதியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லியிருக்காங்க. பட் இதை வந்து வேறு ஒரு மிஸ் வந்து பார்த்துட்டு ஒரு மிஸ்டேக் அதில் பண்ணியிருக்கான், நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், இதில் இருக்கிற எல்லாமே கரெக்டாக எழுதியிருக்கான், அதை மட்டும் பாருங்கள், சின்னதாக ஒரு மிஸ்டேக் அதை பார்த்து அவனை வந்து எதுக்கு கஷ்டப்படுத்தணும், நம்ம வந்து என்கரேஜ் பண்ணோம்னாலே போதும், அதில் இருக்கிற குறைகள் பார்க்காம அதில் இருக்கிற நிறைவுகள் பார்த்தாலே நம்ம வந்து ஹாப்பியாக நல்லா இருக்கும், இன்னும் நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். இதை வந்து அவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொன்னது மட்டும் இல்லைங்க, இது எல்லாரோட லைஃப்லேயுமே தான். நம்ம வந்து எவ்வளோ தான் நல்லதே நம்ம பண்ணியிருந்தாலும் நமக்கு வந்து அதெல்லாம் தெரியாது. நம்ம சின்னதாக ஏதாவது ஒன்று பண்ணியிருப்போம். ஸோ அதை தான் அவங்க வந்து மெயின் பண்ணி நம்மளை வந்து கார்னர் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஒரு பொறுத்த வரைக்காலும் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம வந்து எந்த ஒரு மிஸ்டேக் பண்ணாலுமே அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் அவங்க பண்ண நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இதை வந்து ரொம்ப அழகாக அவங்க வந்து அந்த பையனுக்கு அவங்க எடுத்து சொல்லும் போது ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து தக்காளி நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால் கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால தான். ஸோ தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்காலும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து ரொம்ப பழுத்த மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அது நல்லா மசிய மாட்டேங்குது இப்போ இருக்கிற தக்காளியெல்லாம். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். நான் நம்ம தாத்தா பாட்டி காலங்கள்லாம் கையிலேயே நல்லா பிசைஞ்சிட்டு அதில் வந்து சேர்த்துப்பாங்க. இப்போ கையில் பிசைகிற மாதிரி கூட இல்லை, ரொம்ப ஹார்டாக இருக்குது அந்த தோலெல்லாம்.
அதனால் நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நல்லா பழுத்திருந்தால் கையில் நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரே ஒரு முருங்கைக்காய் நான் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு காரம் புளிப்பு ஸோ அப்படியே செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு முருங்கைக்காய் நல்லா வந்து ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற மாங்காய் சூப்பரான ஒரு ஹீரோ அவர் தாங்க இந்த குழம்புக்கு ஹைலைட்டு. அதுவும் இந்த சம்மர் வந்ததுக்கப்புறமா மாங்காய் இல்லாமல் ஒரு ஒரு குழம்பு நம்ம வைக்க முடியுமா? சாம்பாராக இருந்தாலும் மாங்காய், காரக்குழம்பு மாங்காய், மீன் போட்டாலும் மாங்காய் தான். செமையாக வந்து மாங்காய் போட்டு சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான். மாங்காயெல்லாம் போட்டு சாப்பிட்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும், அதை எல்லாருமே எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு லைக் பண்ணி அவங்க உங்களோட அந்த விருப்பத்தை கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்குமே மாங்காய் ரொம்ப பிடிக்கும். சாம்பார் காரக்குழம்பு எல்லாத்துலேயுமே போட்டு சாப்பிட்றது. முருங்கைக்காய் நல்லா ஒரு முக்கால் அந்த ஸ்டேஜில் வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து மாங்காய் ரொம்ப பொடிசாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் நான் வந்து மீடியம் சைஸில் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப நேரம் வந்து வேக விட வேணாம். சிம்லேயே ஒரு 5 நிமிஷம், ரொம்ப சிம்லேயே நான் வச்சுருந்தேன். ஏன்னா வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இல்லாமல் மீடியமாக இருந்துச்சு, அது உள்ளெல்லாம் நல்லா வேகணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நம்ம வந்து ரொம்ப வந்து கிண்டக்கூடாது. ஸோ இல்லைன்னா மாங்காய் வந்து கரைஞ்சிரும். ஆனால் இந்த மாங்காய் கரையவே இல்லைங்க, நல்லா இருந்துச்சு. எனக்கு எப்படி சாப்பிட பிடிக்கணும்னா, இந்த மாங்காய் ஒரு பீஸ் எடுத்து இந்த சாதத்தோடு நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அது உள்ளே இருக்கிற அந்த சதையெல்லாம் எடுத்து அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு அந்த காய்கறியோடு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நான் அப்படி தான் சாப்பிடுவேன். சாம்பாராக இருந்தாலும் சரி, காரக்குழம்பா இருந்தாலும் சரி. சூப்பராக நம்மளோட மாங்காய் போட்ட கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவியும் இறக்கியாச்சு. பாருங்கள், மாங்காவும் கரையலை, ஆனால் நல்லா வந்து வெந்துருச்சு. நம்ம கரெக்டாக பார்த்து இறக்கிட்டோம்னா எந்த ஒரு இதுவுமே இருக்காது, கரையாது மாங்காய். இப்போ அடுத்தது வந்து நம்ம இதே பாத்திரத்தில் வந்து குழம்பு ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து பொரியல் பண்ணிடணும். சும்மா எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டோம்னா பாத்திரம் கழுவுறது நம்ம கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இப்போ வந்து குடமிளகா முட்டை பொடி மாஸ் பண்ணிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், அது கூடவே வந்து பூண்டு நான் தட்டி சேர்த்துக்கிறேன். பூண்டு வேண்டாம் அப்படியே அப்படின்னு சொன்னீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் வந்து பூண்டு வேணுன்றதுக்காக நான் அப்படியே போட்டுக்கிட்டேன், தட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து குடமிளகா நான் ஒரு குடமிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். குடமிளகா சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கினோம்னா நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் நல்லா அந்த சுருங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வந்து குடமிளகா அந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா இது கூட நீங்கள் வந்து காய் எதனா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட நம்ம பொடி மாசு செஞ்சிடலாம். நான் வந்து கேரட்டு தாங்க செய்ய போகிறேன். எப்பயுமே நீங்கள் கேரட் பீன்ஸ் தானே பண்ணுவீங்க. இப்போ ஒரு சேஞ்சுக்கு நம்ம குடைமிளகா பீன்ஸு முட்டை போட்டு பண்ணலாம். அப்படியே முட்டை இல்லாமல் கூட சாப்பிட்லாங்க. இது 2 in 1 மாதிரி தான். சாதமாக போட்டு கூட நீங்கள் கிளறி குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிட்டு, இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்காம லைட்டாக கொஞ்சம் பெப்பர் போட்டு கூட நீங்கள் வேக வச்சு கொடுத்துடலாம். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு கூட நம்ம வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம வந்து வேறு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். நிறைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சிம்லேயே நல்லா கொதிக்க வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா டைம் வேஸ்ட் ஆகும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டிட்டு இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல பார்த்தீங்களா? இது இப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம இதில் முட்டை உடச்சி ஊற்றி நம்ம பண்ண போகிறோம். ஒரே ஒரு முட்டை தான் நாங்கள் உடச்சி ஊற்றிருக்கேன். அப்படியே கொஞ்சமாக நல்லா எல்லா பக்கமும் பர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அப்படியே கிண்டாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிளேட்டை போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னாலும் நல்லா தூளாக உடஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் வரைக்காலும், ஒரு 2 நிமிஷம்னா சாரி, ஒரு 2 செகண்ட் அந்த மாதிரி ஒரு 5 செகண்டுக்குள்ளே அந்த மூடி போட்டு கொஞ்ச நேரம் அந்த முட்டை அதுங்குள்ளேயுமே வந்து எல்லா காய்கறியில் இருக்கிறது எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா குடைமிளகாய் கேரட் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக வந்து மிளகு தூளை தூவி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதாக கூடவே சாதம் மட்டும் போதும், குழம்பு கூட எதுவும் தேவையில்லைங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காரக்குழம்பு இந்த பொடி மாசும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய ரெசிபிஸ் எல்லாம் வந்து ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம சேனலில் வந்து பாரம்பரியமான சமையல் அந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான சமையல் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா பாருங்கள், உங்களுக்கு புரியும். இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் கூட இது அப்படியே சாதத்தோடு கிளறி கூட நம்ம டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். நம்ம மிளகு போட்டதுனால அந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.